ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 919. இந்த நேற்று கெஸிங் இதை எடுத்துட்டு டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்கலான்னு வச்சுருந்தேன். சரி, எல்லோரும் ப்ளே பண்ணிட்டோம் கொடுத்தேன். எப்போவுமே அப்படி கொடுத்தா கரெக்டாக வின்னிங் வருது. இன்றைக்கி ஸ்டால் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 97, சி போர்டில் 97, பி போர்டில் வந்தால் 1 மட்டும்தான் வரும். எடுத்தது டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. சரி, யூடியூப்பில் கொடுத்தா இந்த நம்பர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எக்ஸ்ட்ரா கொடுத்தது. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 197. இந்த ஆல் போர்டு கூட நான் டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி, அப்படியே கொடுத்துட்டேன். இந்த பாக்ஸ் இங்கே எல்லாம்னு பார்த்தேன், ஆனால் இங்கே கொடுத்துட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 919 19 pass, A board 9, B board 1, C board 9. போன மாதம் ஒரு 2 வின்னிங் நினைக்கிறேன், 2 3. நேற்று தான் யோசித்தேன், இந்த மாதம் 7ஆம் தேதி கூட வின்னிங் கொடுக்கணும்னு நினச்ச மாதிரி ஃபுல் வின்னிங் வந்துச்சு. நான் கெஸ்ஸிங் கொடுக்கணும்னு சொன்னேன். இந்த நம்பர் எடுத்தேன். இதில் டைரெக்டாக வின்னிங் வரும். சரி, பாக்ஸ் எழுதினேன், வேணாம் டைரெக்டாக வின்னிங் வரும். அப்புறமா இந்த நம்பர் கொடுத்தேன். பார்க்கலாம், தொடர்ந்து வின்னிங் வரும் ஒரு நம்பிக்கை. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். 8 11 25 KR. Draw number வந்து 730. Mr.Thozha our channel. நான் ட்ரையல் நம்பர் வந்து எப்பவுமே பார்ப்பேன். ஏன் பார்க்குறேன்னா, நான் கொடுத்த கெஸ்ஸிங் அதில் வரலன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் ரிசல்ட்டு, தேர்ட் ரிசல்ட், இந்த 3க்குள்ளே கண்டிப்பாக வரும்.
A board 28, B board 301, C board 80, all board 08. 2 digit 80 08 88 00. 38 83 30 03. Winning miss ஆகக்கூடாது. All the best friends. 230 38 200 208 210 18 830 38 800 808 10 18. இன்றைக்கும் வின்னிங் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் friends. All the best.